நம்ம வந்து பச்சை உணவுகளெல்லாம் நம்ம வந்து அதிகமாக முழு நேர உணவாக சாப்பிட முடியாது. ஏன்னா நம்மலாம் மனம் எனும் நோயாளிகள், மனிதர்கள் அனைவருமே நோயாளிகள். அதனால் பலவீனமானவர்கள். மனம் என்பது ஒரு நோய் அப்படிங்கிறனால நாம் வந்து முழு நேர உணவாக பச்சை உணவை சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு வந்து நமது உடல் ஆரோக்கியம் ஒத்துழைக்கும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து உடம்புல நோயை வச்சுக்கிட்டு பச்சை தண்ணி, அவர் ஏன் வெந்நீர் குடிக்கிறாரு, ஏன் பச்சை தண்ணி குடிக்கலாம்ல? அப்போ பச்சை தண்ணி குடித்தாருன்னா அப்போ அவரை பார்த்து நீங்கள் என்ன கேட்பீங்க? என்ன மனசில் ரொம்ப ஆரோக்கியமானவர்னு நினப்பா பச்சை தண்ணீர்லாம் குளிக்கிறீ குடிக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்போம்ல. ஆ உடம்புல வந்து உங்களுக்கு வந்து நோய் இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பச்சை தண்ணியில் குளி பச்சை தண்ணியில் குடிக்கிறீங்க குளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம்ல. இப்போ சுகர் பேஷண்ட் இருக்கார், என்னம்மா அவர் வந்து என்ன பண்ணுவார், நல்லா சுகர் போட்டு ச வெள்ளை சக்கரை போட்டு சாப்பிட்றாருன்னா அவரை பார்த்து நீங்கள் என்ன நினைப்பீங்க? மனசில் ரொம்ப ஆரோக்கியமானவர் நினப்பா சுகர்லாம் போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னு நினைப்பலாம். அதுபோல தான் மனித மனிதர்கள் பச்சை உணவுகளை முழு நேர உணவுகளாக சாப்பிட்டால் மனிதர்களை பார்த்து இயற்கை என்ன கேட்கும் தெரியுமா? இன்னும் மனசில் ரொம்ப ஆரோக்கியமானவர் நினப்பா, முழு நேர உணவாக இவர் பச்சை உணவே சாப்பிட்றாரு, பச்சை காய்கறிகளே சாப்பிட்றாரு, பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சையாகவே சாப்பிட்றீங்க, இன்னும் மனசில் ரொம்ப ஆரோக்கியமானவர் நினப்பா? மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? மனிதர்களே, மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தானே நீங்கள். ம் அந்த உணவுச் சங்கிலி இயற்கை இயற்கைக்குள்ளே நீ வாழணும் அப்படின்னா நீ ஆரோக்கியமானவராக இருக்கணும், உணவுச் சங்கிலிக்கு கட்டுப்படணும். நீ வந்து மனிதர்களாகிய நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசித்து என்ன பண்ணிட்டீங்க, ஒரு நோயை வரவழைத்து, மனம் என்கிற நோயை வரவழைத்து அதன் மூலம் சிந்திக்க கற்றுக்கொண்டு இந்த இயற்கையின் பிடியிலிருந்து தப்பிவிட்டீர்கள். இயற்கை உங்கள் ஒரு உணவு சுழற்சியிலிருந்து தப்பிவிட்டீர்கள். உங்களை எந்த உயிரினமும் வேட்டையாடாதவாறு பார்த்து கொண்டீர்கள். இயற்கையிலிருந்து விலகிட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஆரோக்கியம் என்பது கிடையாது. ஒரு அந்த இயற்கையிலிருந்து விலகுவது எதனால்? அதற்காக நீங்கள் கொடுத்த விலை அந்த நோய். மனம் என்கிற நோ மனம் என்பது ஒரு நோய் அப்படிங்கிறனால அந்த அந்த நோய் என்கிற வலியை ஏற்றுக்கொண்டு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இயற்கையிலிருந்து தப்பித்து விட்டோம். இயற்கையின் பிடியிலிருந்து, இயற்கை ஒரு உணவு சுழற்சி வைத்திருக்கு, அதற்கு கட்டுப்படாமல், இயற்கைக்கு கட்டுப்படாமல் ஒரு கட்டுப்பாடு, இயற்கைக்கே நம்ம வந்து கட்டுப்படாமல், ஏன்னா இயற்கை வந்து நீ கட்டுப்பட, இயற்கைக்கு நீங்கள் கட்டுப்பட்டீங்கன்னா ஆரோக்கியமாக வாழலாம். ஆனால் உணவு சங்கிலியில் மாட்டிப்பீங்க, உங்களை இன்னொரு உயிரினம் வேட்டையாடும். ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டு பிற உயிரினங்களுக்கு வேட்டையாடுவதா, அல்லது வந்து நோயாளியாக வாழ்ந்து கொண்டு எந்த உயிரினமும் நம்மை வேட்டையாடாமல் வாழ்நாள் முழுவதும் வாழ்வதா அப்படின்னு வரும்போது மனிதர்கள் வந்து மனம் என்கிற நோயை தேர்ந்தெடுத்தார்கள், இயற்கையிலிருந்து விலகினார்கள், விடுபட்டார்கள். மனம் என்கிற வலியை ஏற்றுக்கொண்டு, நோய் என்கிற வலியை ஏற்றுக்கொண்டு உணவுச் சங்கிலியிலிருந்து அவர்கள் தப்பித்து விட்டார்கள். இயற்கையின் அந்த விதிமுறைகளுக்கு கட்டுப்படியாமல் தப்பித்து விட்டார்கள். அதனால் மனிதர்கள் வந்து ஒன்றும் இயற்கையின் கட்டுப்பாட்டில் இல்லை, ஆரோக்கியமானவர்கள் கிடையாது. அவங்க மனம் என்னும் நோயாளிகள். அதனால் அவங்க மூணு வேளையும் வந்து முழு நேர உணவும் சரி, பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட முடியாது.
பச்சையாக சாப்பிடுகிற அளவுக்கு அவர்கள் வந்து அந்த தகுதி அவர் அந்த அருகதை மனிதர்களுக்கு கிடையாது. முழு நேர உணவையும் பச்சையாக சாப்பிட்றதுக்கு ஒரு அருகதை வேணும், ஒரு தகுதி வேணும், ஒரு மன உறுதி, ஒரு அவங்க வந்து மிகவும் வலிமையானவர்கள். இப்போ மாடெல்லாம் பாருங்கள், அவ்வளோ பெரிய வயிறு நிறைய புல்லை சாப்பிடுது அப்படின்னா அதற்கு ஒரு தகுதி இருக்கிறது, ஒரு அருகதை இருக்கிறது, அதற்கு வந்து ஒரு மன வலிமை இருக்கிறது. அப்போ அதுபோல் நாமளும் சாப்பிட்டா நாமளும் அதுபோல் தகுதியுடையவர்களாக ஆகிவிடுவோமா? ஆனால் அதாவது அப்போ சரி நானும் பச்சையாகவே சாப்பிட்றேன் முழு நேர உணவையும் அப்படின்னு மனிதர்கள் சாப்பிடுவதால் மனிதர்கள் இந்த மாடுகளை மாடுகளிடம் இருக்கிற அந்த தகுதி இவர்களுக்கு வந்து விடுமா? அதாவது மாடுகள்கிட்ட என்ன தகுதி இருக்குது? ஆரோக்கியம் என்கிற தகுதி இருக்கிறது. அவைகளுக்கு நோய்கள் வருவதில்லை. திறந்த வெளியில் மழையிலும் வெயிலிலும் அவைகள் திறந்த வெளியிலே கிடக்கிறது. ஆனால் நோய்கள் எதுவும் வருவதில்லை, ஆரோக்கியமாக இருக்கிறது. ஆரோக்கியம்தான் அவைகளின் தகுதி. அப்போ அதுபோல் நாமளும் பச்சை உணவுகளை சாப்பிட்டால் நாமளும் ஆரோக்கியமானவர்கள் என்கிற தகுதியை பெற்று விடுவோமா? இப்போ அந்த அருகதை நமக்கு வந்து விடுமா அப்படின்னா வராது. ஏனென்றா அதனால் வந்து நிறைய பேர் இப்போ நானே சொல்லுவேன், மூணு வேளையும் பச்சை உணவாகவே சாப்பிடணும், சமைச்சே சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் ஒரு சில வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். நானே அதே நான் தான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ மூன்று வேளையும் பச்சை உணவுகளாக சா சாப்பிட்றதுனால நீ ஒன்றும் ஆரோக்கியமானவர் என்கிற தகுதியை அருகதை உனக்கு வந்து விடாது. நீ எப்போவும் நோயாளி தான். மனிதர்கள் எப்போவும் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் நீ எப்போவுமே கஷ்டப்படணும். நோயாளிகள் கஷ்டப்படுவார்கள். அதுபோல் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் நீங்கள் சமைக்க வேண்டும், சமைத்து தான் சாப்பிட வேண்டும். ஒரு ஐம்பது சதவீத உணவை சமைத்து தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். அதுதான் உங்களுக்கு இருக்கிற தண்டனை. நீங்கள் ஈஸியாக அவ்வளோ ஈஸியாக வாழ்ந்துவிட முடியாது. பிற உயிரினங்களைப் போல பச்சையாக சாப்பிட்டு சமைக்காமல் கஷ்டப்படாமல் அவ்வளோ ஈஸியாக வாழ்ந்துட முடியாது. ஏன்னா இயற்கையின் பிடியிலிருந்து நீங்கள் தப்பித்து விட்டீர்கள். இயற்கை உங்களுக்கு கொடுக்கிற சாபம் தான் நீங்கள் சமைத்து சாப்பிடுவது. அதுபோல் குடும்பம், உறவுகள், சார்ந்து வாழ்வது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையிலிருந்து நாம் விலகுனதுனால நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கடினமான வாழ்க்கை என்பது ஒரு சாபமாக இருக்கலாம். அந்த சாபம் தான் நமக்கு வரமாகவும் இருக்கிறது. அதனால் நம்ம வந்து ஒரு ஈஸியாக வாழாமல் இருக்கலாம், ஆனால் கடைசி வரைக்கும் வாழ்கிறோம். நம்ம கஷ்டப்படுறோம், உணவுக்காக சமை சமைச்சாதான் சாப்பிட்றோம். வெந்நீர்லாம் போட்டு குடிக்க வேண்டியது இருக்குது. ஒரு தண்ணி குடிக்க கூட ஒரு மாடு வந்து போகிற ஆற்றுல ஓடையிலே குடிச்சிரும். ஒரு ஆடு மாடு மான் சிங்கம் எல்லாம் புலியெல்லாம் வந்து குளத்துலேயே குட்டையிலே குடிச்சிரும். அழுக்கு தண்ணியை கூட குளிக்கும் குடிக்கும், அவர்களுக்கு எதுவும் ஆகாது. ஆனால் நம்மளால் அப்படி குடிக்க முடியாது. இதுதான் நம்ம வந்து இந்த இயற்கையிலேருந்து விடுபடணும்னு நினச்சோம்ல, இந்த உணவு சங்கிலியிலேருந்து விடுபடணும்னு நினச்சோம் பார்த்தீங்களா, அதனால ஏற்பட்ட நோய் தான் மனம் என்கிற நோய். ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, இந்த இயற்கையின் பிடி, இயற்கையை வந்து கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. இது நம்மை வந்து நம்மை வந்து ஒரு பா ஒரு எல்லா உயிரினங்களிலும் ஒன்றாகத்தான் இது நம்மை பார்க்கிறது. எல்லா உயிரினத்தை போல தான் நாமளும். நீ உணவு சங்கிலியில் இது எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்குது. இயற்கைங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, சிங்கத்துக்கும் இது சிங்கத்துக்கும் இயற்கைங்கிறது ஒரு அம்மான்னு வச்சுக்கோங்க. இது சிங்கத்துக்கும் அம்மா தான், புலிக்கும் அம்மா தான், நமக்கும் இது அம்மா தான். அதனால் வந்து நமக்கு இது சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுது. சிங்கத்துக்கும் சப்போர்ட் பண்ணுது, சிங்கத்துக்கு. அப்போ யாருக்கு இந்த இயற்கை வந்து, அப்போ இந்த இயற்கையை வந்து நம்ம கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது அப்படின்னா இயற்கையின் பிடியிலேருந்து நம்ம விலகணும். இயற்கையை நம்ம வந்து இயற்கையோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின் போது தான் நம்ம மனம் என்கிற நோய் வருது. சிந்திக்கிறோம். சிந்திக்கும்போது இந்த இயற்கையின் பிடியில் இருக்கக்கூடாது, மே ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழணும். அது அப்போ தான் வந்து இந்த மனம்ங்கிற நோய் வருது. நோய் ஏன் வருது அப்படின்னா இந்த மரண பயம். வேட்டையாடும் போது சிங்கம் புலியெல்லாம் கடித்து கடித்து சாப்பிடும்போது ஒரு மரண பயம் வரும்ல. ஒரு நாய் கடித்தாலே, கடிச்சு தான், குதறலாம் செய்யலை, பிச்சு திங்கலாம் இல்லை, கடித்தாலே நமக்கு எவ்வளோ பயம் வருது. ஒரு நாய் கடிக்க வந்தாலே எப்படி பயம் வருது. ஆனால் அந்த அது ஒரு நாயோ அல்லது சிங்கமோ புலியோ கடித்து கடித்து குதறி குடலை உருவி தின்னா எப்படி இருக்கும்? அதுதான் நடந்தது. அதை பார்த்து தான் மனிதர்களுக்கு பயம். இதுலேருந்து எப்படியா தப்பணும், அந்த பயத்தில் தான், அந்த நடுக்கத்தில் தான், அந்த பீதியில் தான், அந்த மரண பயத்தில் தான் மனம் என்கிற நோயே வந்துச்சு. அதனால் மனிதர்கள் வந்து மூணு வேளையும் பச்சை காய்கறிகளை சாப்பிடுவதற்கு அந்த தகுதியை அப்போது தான் இழந்து போனார்கள். மனம் என்கிற நோய். மனிதர்கள் நோயாளிகள். நோயாளிகள் சமைத்து தான் சாப்பிடுவார்கள். நோயாளிகளுக்கு மருந்து தான் தேவை. நாம் உண்ணுகிற சமைத்து சாப்பிடுகிற அத்தனை உணவுகளுமே மருந்து தான். பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. சமைத்து விட்டாலே அது மருந்தாக மாறிவிடும். வெந்நீர் கூட, வெந்நீர் ஏன் குடிக்கணும்? அது சமைத்த சமைத்த வந்து சமைத்த தண்ணீர், அதான் வெந்நீர், அது மருந்து. சமைத்து விட்டால் அது மருந்தாக மாறிவிடும். உணவு வந்து மருந்தாக மாறிவிடும். பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் உணவு. அதுபோல் பச்சை தண்ணி தான் உணவு. அது உணவுத்தன்மை உள்ள ஒரு தண்ணீர். அதுவே அதுவே நம்ம சூடுபடுத்திட்டோம்னா அது மருந்தாக மாறிவிடும். மருத்துவ தண்ணீர், அதான் வெந்நீர். இந்த மாதிரி மனிதர்கள் வந்து சமைத்து சாப்பிடுவது, இதெல்லாம் இவ்வளோ கஷ்டத்தை ஏன் அனுபவிக்கணும்? இதெல்லாம் வந்து இப்போ நான் என்ன நினைப்பேன், ஈஸியாக வாழலாமே, ஏன் வந்து சமைச்சு சமைச்சு சாப்பிட்ணும், ஏன் போராடணும், இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு போகலாமே, வெந்நீர் குடிக்காமல் இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இன்னும் ஈஸியாக இருக்குமே, எதுக்காக சமைக்கணும், எதுக்காக எதுக்கு சட்டி பானையை கழுவணும் அப்படி இப்படின்னு யோசிக்கும்போது கடைசியில் ஆனால் அந்த சமைத்த உணவு மேலே மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு மோகம் என்னென்னா, நாமெல்லாம் மனித நோயாளிகள். ஒரு நோயாளிக்கு ஏற்படுகிற மோகம் தான் சமைத்த உணவு மீது மனிதர்களுக்கு ஏற்படுகிற மோகம். ஒரு நோயாளியாகிய மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்ட அந்த மனித இனம் சமைத்த உணவு மீது ஒரு மோகமாக இருக்கிறது. ஏன்னா சமைத்த உணவு தான் அது ஏற்றுக்கொள்ளுகிறது, பிடிக்க, அது வித்தியாசமாக சாப்பிடு. நோயாளிகள் வித்தியாசமாக சிந்திப்பாங்க, வித்தியாசமாக இருக்கும் அவங்க வாழ்க்கை. ஒரு ஆரோக்கியமானவங்க வந்து வித்தியாசம்னா என்னது, ஒரு ஆரோக்கியமானவங்க வந்து மழையில் நனைகிறவன் நினைவாங்க, பச்சை தண்ணியை குடிப்பாங்க. ஆனால் நோயாளிகள் மழையில் நினை நனைய மாட்டாங்க, பச்சை தண்ணியை குடிக்க மாட்டாங்க, வெந்நீரை குடிப்பாங்க. இப்போ அதுபோல் தான் நோயாளிகள் நோயாளிகளை நாம் சமைத்து உண்பது. ச நோயாளிகளுடைய யோசனை ஆசைகள்லாம் வித்தியாசமாக இருக்குது. சமைச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் ஒரு மாடுக்கோ ஆடுக்கோ சமைச்சு சாப்பிடணுன்னு ஆசை வரல. ஏன்னா அவைகள்லாம் ஆரோக்கியமானவைகள். நம்ம நோயாளிகள் என்பதால் நம்முடைய ஆசைகள் வித்தியாசமாக இருக்கிறது.
அந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் ப மூணு வேளையும் பச்சை காய்கறிகளே சாப்பிட்டா நம்ம வந்து நோய் இல்லாமல் வாழ்ந்துட முடியுமா அப்படின்னா, நீ மூணு வேளையும் சாப்பிட்றதுக்கு, பச்சை காய்கறிகளை சாப்பிட்றதுக்கு நீ ஒன்றும் ஆரோக்கியமானவர்கள் கிடையாது. நீ ஆரோக்கியமானவர்கள் என்று நினைத்து கொள்ளாதே. நீ ஒரு நோயாளி என்பதை மறந்து விடாதே. நீ மருந்து, உனக்கு உணவு மருந்து தான். நமக்கு வந்து சுகர் இல்லாமல் இருக்கலாம், ஆஸ்மா இல்லாமல் இருக்கலாம், புற்றுநோய் இல்லாமல் இருக்கலாம், உடம்புல எந்த நோயும் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் நீ நோயிலிருந்து தப்பிக்க முடியும். மனம் என்கிற நோயிலிருந்து இந்த மனித இனம் வாழ்நாள் முழுக்க அது வந்து மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டது தான். அதை குணப்படுத்தவே முடியாது. மனம் என்கிற நோயை குணப்படுத்தவும் நாம் விட கூடாது. அது வந்து மனம்ங்கிற நோய் நமக்கு வேணும். அது ஏன்னா அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி மனிதர்களாக மாறி நம்ம இன்றைக்கி ஒரு மேலான பாதுகாப்பு, பிற உயிரினங்கள் நம்மளை வேட்டையாடாதவாறு மேலான ஒரு பாதுகாப்பை பெற்றுக்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கை கஷ்டமானது தான். நாம் உண்ணுகிற உணவை விவசாயம் செய்து உற்பத்தி செய்ய வேண்டும், அப்புறம் அதை பாதுகாக்கணும், குடும்பங்கிற வாழ்க்கை, குழந்தைகள்ங்கிற வாழ்க்கை, இப்படி அப்புறம் தொழில் பண்ணுறது, அப்புறம் வந்து சமைச்சு சாப்பிட்றது, குளிக்கணும், பல்லு துலக்கணும் ரெண்டு வாட்டி, இப்படி நாம் வந்து ஒரு சிரமமான வாழ்க்கை பிற உயிரினங்களை விட. அது வந்து மனம் என்கிற நோயால் தான் நமக்கு. அப்புறம் ஒரு குடிசையில் தான் வாழணும். இது வந்து ஒரு ஐசியூ வார்டு மாதிரி குடிசை, திறந்த வெளியில் பிற உயிரினங்களைப் போல வாழ முடியும், எளிமையாக வாழ முடியாது. எளிமையாக வாழ்கிற தகுதியை நாம் இழந்து விட்டோம். ஏனென்றால் நாம் ஆரோக்கியத்தை இழந்து விட்டோம். மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கோம். வீடு என்பது ஒரு மருத்துவமனை. ஏன்னா திறந்த வெளியில் நம்மளால் படுக்க முடியாது. அதனால் இப்போ வந்து மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் அடிக்கடி வீடுகளுக்குள் புகுந்து கொள்வார்கள். அது வந்து மருத்துவமனை, ஐசியூ வார்டு மாதிரி திறந்த வெளியில் படுப்பதற்குரிய தகுதி மனிதர்களுக்கு இல்லை. அதனால தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். நாம் யாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் இவன் ஏன், நாம் ஏன் சமைச்சு சாப்பிட்றோம், நாம் ஏன் குடும்பமாக வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையெல்லாம் அடிப்படையில் என்ன? இது ஒரு கஷ்டமான வாழ்க்கை. ஆனால் இந்த கஷ்டமான வாழ்க்கை என்பது ஆரோக்கியமாக வாழ்கிறதுனா எந்த சும்மா பறிச்சா சாப்பிட்டோமா, கிடைக்கிற இடத்துல பறிச்சோமா சாப்பிட்டோமா, ப படுத்தோமா, அப்புறம் வந்து போனோமா, குளிக்க வேண்டாம், பல்லு துலக்க வேண்டாம், குடும்பங்கிறது ஒன்றும் வேண்டாம், தொ தொழில் விவசாயம் பண்ண வேண்டாம். இதுதான் வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை, ஈஸியான வாழ்க்கை தான் ஆரோக்கியமான வாழ்க்கை. ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிற தகுதி நமக்கு கிடையாது. ஏனென்றால் நாம் மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், நாமெல்லாம் நோயாளிகள். ஆனால் சமைத்து தான் சாப்பிட வேண்டும். நமக்கு அதிக பயம், மரண பயம் அதிகமாக இருக்கும். அந்த பயத்தில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், குடும்பமாக நாம் வாழ்ந்து கொள்கிறோம். குடும்பமாக வாழ்வது, திருமணம் செய்து கொள்வது, இதெல்லாம் வந்து அதனால தான் ரொம்ப மரியாதை எதிர்பார்க்கறது, இதெல்லாம் வந்து அதனால தான் மனம்ங்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்களால் தான். அதனால் புரிஞ்சுக்கணும் நம்மளுடைய மனித உணர்வுகள் எப்படிப்பட்டவை, ஏன் இப்படி இருக்கிறது, நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோம், எதை விரும்புகிறோம், ஆரோக்கியமாக பிற உயிர்களைப் போல வாழ வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். தினமும் சமைச்சோமா, வெந்நீரை போட்டோமா, அப்படி இல்லாமல் பிற உயிர் ஆடு மாடு எல்லாம் எப்படி வாழுது, ஈஸியாக வாழுது. அதுபோல் வாழணும்னு நமக்கு ஆசை தான். ஆனால் நீ அந்த அளவுக்கு ஆரோக்கியமானவர் கிடையாது, மனமெங்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர். சரி, அதனால நீ வந்து உன் வாழ்க்கைங்கிறது வெந்நீர் குடிக்கணும், சமைச்சு சாப்பிடணும், குளிக்கணும், பல்லு துலக்கணும், குடும்பமாக இருக்கணும், கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்காக உழைக்கணும், விவசாயம் பண்ணி உற்பத்தி பண்ணி சாப்பிடி கஷ்டப்படணும் நீ. அதுதான் உனக்கு இருக்கிற அந்த சாபம். அந்த சாபம் தான் நமது வரம். அதனால தான் நாம் வந்து பிற உயிரினங்கள் வேட்டையாடப்படி ச சாவுது. நாம் வந்து நம்மளை எந்த உயிரினமும் வேட்டையாடாது. அந்த பாதுகாப்பை நாம் ஏற்படுத்தியிருக்கோம். அதுக்கு அந்த நோயாகிய அந்த மனம்தான் காரணமாக இருக்கிறது. மனதின் மூலமாக சிந்தித்து யோசித்து நமக்கு ஒரு பாதுகாப்பு, இயற்கையின் கட்டுப்பாட்டிலிருந்து விலகுகிறோம், விடுபடுகிறோம். விடுபட்டு தனித்து நின்று இந்த மனித இனம் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறது. மனம் என்கிற நோய் ஏற்படுத்துகிற அந்த வலியை தாங்கி கொண்டு, அந்த வலி தான் மனிதர்களின் ரகசியமாக இருக்கிறது, பாதுகாப்பாக. அதனால் மனம் என்பது நமக்கு தேவை. ஆனால் நமக்கு ஆஸ்மா, புற்றுநோய் இதெல்லாம் புற்றுநோய் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆஸ்மா, சுகர் இதெல்லாம் தேவையில்லை. ஆனால் மனம் என்கிற நோய் நமக்கு தேவை. மனிதர்கள் எப்போவுமே நோயாளிகள் தான். அவர்கள் ஆரோக்கியமானவர்கள் அல்ல. அவர்களால் எளிமையாக வாழ முடியாது. பச்சையாக உணவுகளை சமைத்து சாப்பிடுவது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட சாபம். அதுதான் மருத்துவம். மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்குரிய மருத்துவம் என்பது என்னதுன்னு சமைச்சு சாப்பிட்றது, வெந்நீர் குடிக்கிறது. இப்படி நமது உணவு முறை சமைச்சு சாப்பிட்டாலே நீ வெந்நீர் தான் குடிக்கணும். ப எப்போ பச்சை தண்ணி குடி, பச்சை தண்ணி வந்து ஐம்பது சதவீதம் குடிக்கணும், ஐம்பது சதவீதம் நீ சமைச்சு சாப்பிடணும். அதுபோல் சமைத்த உணவு, சமைத்த தண்ணீரை குடிக்க வேண்டும். இப்படி மனித வாழ்க்கை என்பது செல்கிறது.